அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் ஆலயம், குன்னூர். கார்த்திகை மார்கழி மாதத்தை முன்னிட்டு பொன்முடி குட்டி சாத்தன் உபாசனை வழங்கப்பட உள்ளது. இது கேரள முறையில் தரப்படும். பொன்முடி சாத்தன் சிலை முழுக்க முழுக்க அரிய வகை மூலிகைகளை கொண்டு செய்யப்பட்டது. சுவாமி புன்சிரிப்புடன் அழகான தோற்றத்தில் உள்ளார். சுவாமி சிலை அசைவம் சைவம் போன்ற இரு முறைகளிலும் வழிபடலாம். பொன்முடி சாத்தன் வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், உச்சாடனம், தம்பனம், மாரணம் போன்ற வேலைகளை செய்வார். உபாசிப்பவருக்கு அனைத்து வித செல்வத்தையும் தரவல்லவர். குறி சொல்ல, ஜோதிடம் பார்க்க பொன்முடி குட்டி சுவாமி பயன்படுத்தலாம். வியாபாரம் பெருக, வியாபாரத்தில் மக்கள் கூட்டம் வர பொன்முடி சாத்தன் உதவுவார். எதிரி தொல்லை தீரும், யமபயம் தீரும், பதற்றம் தீரும். சுவாமியை வழிபாடு செய்யும் பொழுது வாழ்வு வளம் பெறும், நன்மதிப்பு தரும், பணம் வரும், தொழில் மேன்மை பெறும், அரசியல் செல்வாக்கு தரும், காதல் திருமணம் கைகூடும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், ஆண்கள் பெண்கள் விருப்பங்கள் அனைத்தும் சரியாகும். தோஷமில்லாத வழிபாடு, அனைவரும் உபாசிக்கலாம். கேரள முறையில் சுவாமியை வழிபாட்டு முறை தரப்படும். வழிபடுவோரை பாதுகாப்பு அரணாக நின்று பாதுகாப்புவார். பொன்முடி சாத்தன் விஷ்ணுமாய சாத்தன்களில் மிகவும் லட்சுமிகரமாக விளங்குபவர், லட்சுமிக்கு நிகராக விளங்குபவர். ஆகவே இவரை வழிபடுவோருக்கு லட்சுமிக்கு நிகரான செல்வத்தை தருவதோடு சுவாமி என்றென்றும் துணையாக நின்று பாதுகாப்பார். உபாசனை முறைகள் மிகவும் எளிதாகவே வழங்கப்படுகிறது. உபாசனை நன்முறையில் செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம்.